சற்று முன் வெளியான தகவல், புது ரேஷன் கார்டு வேண்டுமா? எங்கும் அலைய தேவையில்லை, இந்த ஆப் மட்டும் இருந்தால் போதும். அது எந்த ஆப் தான் சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. புது ரேஷன் கார்டு வாங்குவதற்கு இனி நீங்கள் எங்கும் அலைய தேவையில்லை. இந்த ஆப் மூலமாக எளிதாக விண்ணப்பித்து வாங்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ரேஷன் கார்டு விஷயத்தில் மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. புதிதாக ரேஷன் கார்டு வாங்குவது இனி எளிதாக இருக்க போகிறது. ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு மலிவான விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களை அரசு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முன்பு ரேஷன் கார்டு வாங்க அரசு அலுவலகங்களுக்கு அடிக்கடி அலைய வேண்டியிருந்தது. நீண்ட வரிசை, நீண்ட நாட்கள் காத்திருப்பு என சிரமமாக இருந்தது. ஆகையால் இனி இந்த சிரமங்கள் அனைத்தும் இருக்காது. ஏனென்றால் ரேஷன் கார்டு விஷயத்தில் அரசு ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. இனி உங்கள் வீட்டிலிருந்தே ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். இனி அரசு அலுவலகங்களில் மணிக்கணக்கில் காத்திருக்க தேவையில்லை. UMANG செயலி மூலம் வீட்டிலிருந்தே ஆன்லைனில் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக தொலைதூரங்களில் வசிப்பவர்களுக்கும் அரசு அலுவலகங்களுக்கு வர முடியாதவர்களுக்கும் இந்த வசதியானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உணவு பாதுகாப்பு திட்டத்தின் பலன்களை ஒவ்வொரு ஏழை குடும்பமும் எளிதாக பெற வேண்டும் என்பதே அரசின் முக்கிய நோக்கமாகும். இந்த வசதி தற்போது சத்தீஸ்கர், லடாக், ஹெவலி போன்ற சில யூனியன் பிரதேசங்களிலும் சில மாநிலங்களிலும் தொடங்கப்பட்டுள்ளது. விரைவில் நாடு முழுவதும் இந்த வசதி செயல்படுத்தப்படும். இந்த UMANG செயலி மூலம் ரேஷன் கார்டு பெறுவது மிகவும் எளிதானது. உங்கள் மொபைல் போனில் 3 எளிய ஸ்டெப்ஸ் மூலம் விண்ணப்பிக்கலாம். முதலில் உங்கள் போனில் UMANG செயலியை டவுன்லோட் செய்ய வேண்டும். உங்கள் மொபைல் எண் மற்றும் OTP மூலம் லாகின் செய்ய வேண்டும். அடுத்து முகப்பு பக்கத்தில் உள்ள சர்வீஸ் பகுதிக்கு சென்று யூனிட்டி சர்வீஸ் என்ற ஆப்ஷனின் கீழ் அப்ளை ரேஷன் கார்டு என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு உங்கள் மாநிலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்கள் பெயர், முகவரி, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை போன்ற விவரங்களை படிவத்தில் நிரப்ப வேண்டும். அதன் பிறகு உங்கள் ஆதார் கார்டு, முகவரி சான்று, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் போன்ற தேவையான ஆவணங்களை அப்லோட் செய்ய வேண்டும். உடனே படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு பகுதி எண் கிடைக்கும். அதை பயன்படுத்தி உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் கண்காணிக்கலாம். உங்கள் விண்ணப்ப படிவம் பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் உங்கள் ரேஷன் கார்டை டவுன்லோட் செய்தோ அல்லது தபால் மூலமாகவோ பெற்றுக்கொள்ளலாம். ரேஷன் கார்டு என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒரு முக்கியமான ஆவணமாகும். இதன் மூலம் அரசு ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை மலிவான விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. முன்பு ரேஷன் கார்டு பெறுவது மிகவும் கடினமாக இருந்த நிலையில் இந்த வசதி மூலம் அந்த சிரமங்களே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதாரில் பெயர், முகவரி, பிறந்த தேதியை ஆன்லைனில் அப்டேட் செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது ஆதார் தொடர்பான முக்கியமான புதுப்பிப்பு ஒன்று கிடைத்துள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான UIDAI Aadhaar புதுப்பிப்பு செயல்முறையை எளிதாக்கவும் வேகமாகவும் செய்ய தயாராக உள்ளது. இதை பற்றிய முழுமையான தகவல் இங்கே பார்ப்போம். ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் தங்கள் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண்ணை ஆன்லைனில் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் டிஜிட்டல் அமைப்பு ஆதார் சேவா மையங்களுக்கு நேரில் வருகை தர வேண்டிய அவசியத்தை நீக்க பெரிதும் உதவும். இதன் மூலம் காகித பணிகளுக்கான தொந்தரவு முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. ஆதார் அட்டைகள் இந்தியாவில் ஒரு முக்கிய அடையாள ஆவணமாக இருக்கிறது. அந்த வகையில் இது ஏராளமான அரசு திட்டங்கள் மற்றும் பேன் கார்டு போன்ற பிற அடையாள ஆவணங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் பல அரசு சேவைகளை அணுகுவதற்கு ஆதார் அட்டை ஒரு பாலமாக செயல்படுகிறது. இதுவரை ஆதார் அட்டைகளில் தனிப்பட்ட விவரங்களை புதுப்பித்தாலும் பதிவு மையங்களுக்கு சென்று ஆவணங்களை வழங்குவது அவசியமாக இருந்து வருகிறது. இருப்பினும் இந்த UIDAI விவரக்கும் வரவிருக்கும் அமைப்பு பேன், பாஸ்போர்ட் மற்றும் ரேஷன் கார்டு பதிவுகள் போன்ற தற்போதைய அரசு தரவுத்தளங்களுடன் ஒருங்கிணைந்து அதை மாற்ற விரும்புகிறது. இந்த ஒருங்கிணைப்பு சில விவரங்களை தானாக சரிபார்ப்பதற்கு அனுமதிக்கும். இது செயலாக்க நேரங்களை கணிசமாக குறைக்கும். மேலும் மின்சாரம் அல்லது தண்ணீருக்கான பயன்பாட்டு பில்கள் இப்போது செல்லுபடியாகும் முகவரி சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் மூலம் புதுப்பித்தல் செயல்பாட்டின் போது தேவைப்படும் தகுதியான ஆவணங்களின் பட்டியல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண். முதலில் அதிகாரப்பூர்வ ஆதார் போர்ட்டலுக்கு செல்ல வேண்டும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைலுக்கு அனுப்பப்பட்ட உங்கள் ஆதார் எண் மற்றும் OTPயை பயன்படுத்தி லாகின் செய்ய வேண்டும். அப்டேட் ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து நீங்கள் மாற்ற விரும்பும் புலத்தை தேர்ந்தெடுக்கவும். தேவைப்பட்டால் தொடர்புடைய ஆவணங்களை பதிவிறக்கவும். உங்கள் கோரிக்கையை சமர்ப்பித்து அதன் முன்னேற்றத்தை ஆன்லைனில் கண்காணிக்கவும். சரிபார்க்கப்பட்டதும் புதுப்பிப்புகள் தானாகவே உங்கள் ஆதார் புரொஃபைலில் சேர்க்கப்படும். ஆன்லைனில் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்க ஜூன் 14, 2026 வரை அவகாசம் உள்ளதாக UIDAI அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலம் மக்கள் எந்த கட்டணமும் இல்லாமல் திருத்தங்களை செய்ய அதிக நேரம் வழங்கப்பட்டு உள்ளது. இருப்பினும் அங்கீகாரம் செயல்பட உங்கள் மொபைல் எண் ஏற்கனவே ஆதாருடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.